வாழ்க வளத்துடன். நான் உங்கள் Dr. Divine Dinesh பேசுகிறேன். நம்ம பிப்ரவரி மாதத்தோடைய ராசி பலன்கள் இப்போ பார்ப்போம். சரி, இந்த மாதம் முதல்ல சூப்பரான மாதங்க. ஏன்னா முதல் தேதியே நம்மளுக்கு வந்து தைப்பூசத்தோடு ஆரம்பிக்குது. பதினஞ்சு வந்து மகா சிவராத்திரி வருது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு குரு பகவானும் நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மீனத்தில் இருக்கார். ஸோ இதை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பொறுத்து இந்த மாதம் நம்மளுக்கு வந்து ஓவராலாக எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம நியூ இயருக்கு வந்து பொது பலன்களாக பார்த்துட்டோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த தை மாசி ரெண்டுத்துக்குமே கலந்து இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு வருவோம். இது போதுமா இல்லை ஒன்றும் இன்ட்ரோ இது போதுமா இல்லை ஒன்றும் வேறு என்ன லென்த்தாக கொடுக்கவா?
Forty forty five seconds வந்து வேற என்ன கொடுக்க போறீங்க?
என்னென்ன தேவைகளுக்கு பார்க்க போகிறோன்றதை நம்ம நம்ம சொல்லிடலாம், சரிங்களா?
ஆ ஆ.
ஓகே. ஸோ இதுலேயே நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மார்ச் ஏப்ரல் வந்தாலும் எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிப்ரவரி தான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போகிறவங்க, ஏன்னா ப்ரமோஷனெல்லாம் இந்த மே மாதம் நடக்கிறதுக்கு வந்து பிப்ரவரியிலேருந்தே ப்ரொமோஷன் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்கோர் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரமோஷன் யார் யாருக்கு வரும், அவங்க யார் யார் அதுக்காக என்னென்ன பண்ணணும். இன்னொன்று கேட்கவே வேணாம், தை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கல்யாண வேலைகள், கல்யாணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ கல்யாணம் யார் யாருக்கு கை கூட போகுது, அவங்க என்ன என்னென்ன விதத்தில் அவங்க ரெடி ஆகணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ குழந்தைங்க படிப்புக்கு, வேலைக்கு, கல்யாணத்துக்கு, மற்றபடி ஆரோக்கியம், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் வீடு வா வண்டி வாகனம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே பொதுவாக என்னென்ன பலன்கள், அதுக்கு அந்த பலன்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். ரிஷப ராசி. ரிஷப ராசி எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. ஏன்னா கமெண்ட்ஸில் நம்ம பார்த்துட்டு வரோம். என்னென்னா சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்கறதால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்குவாங்க, சரிங்களா? ஆனாலும் நீங்கள் ஜெயிச்சு மேலே வந்துடலாம். அடி வாங்கி உக்காந்துட்டோம்னா தான் பிரச்சனை. அடி வாங்கி எழுந்துக்கிறோன்னா அப்புறம் என்ன, எழுந்துக்கலாம் நம்ம, சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப நல்ல விஷயம்னா பணம்லாம் நல்லாவே கையில் நிற்கும். பணம் நல்லா கையில் நிற்கும். குடும்பத்துலேயும் சந்தோஷம் நல்லபடியாக இருக்கும். என்னன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கோவப்படாமல், நீங்கள் ஏற்கனவே அமைதியான மனுஷன்தான், ஒன்றும் கொஞ்சம் கோவப்படாமல் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருந்தீங்கன்னாவே ஃபேமிலியில் வந்து ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கும், உங்கள் மனசுக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்கும். முக்கியமாக குலதெய்வம் கோவிலுக்கெலாம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது, சரிங்களா? நீங்கள் வந்து ஃபேமிலியே அமைதி இருக்கணும். குலதெய்வம் கோவில் போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வந்து இந்த ஜோதிடம் கூட காலச்சக்கரம்லாம் ஒன்று கொடுப்போம். இதில் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எது கரெக்டான டைம்னு அதை நிறைய பேர் வாங்கி நான் ஸ்டாண்டர்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னா நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டோட தான் குதிக்கிறீங்க. அதை முக்கியமாக இந்த ரிஷப ராசிக்காரங்க, துலாம் ராசி, இந்த சுக்கிரன் ராசியில் எப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரேடிங் உள்ள போயிடுவீங்க. நீங்கள் சொன்னீங்க ஐயா அந்த டைமில் நான் ட்ரேடிங் போட்டேங்க ஆனால் வரல அப்படின்னுவீங்க. நான் வந்து எப்பவுமே ட்ரேடிங்க்கு சொல்ல மாட்டேன், நிலையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக போங்க, அதுதான் சேஃப். ஸோ உங்களுக்கு ட்ரேடிங்கில் ஆசை இருந்தாலும் வேண்டாம், நிலையான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போங்க. அப்படி போனீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட்டை தேவைப்பட்டால் மட்டும் செய்யுங்க. மற்றபடி ஐயா வேறு என்ன நல்லா இருக்குங்க ஐயா அப்படின்னா நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக வின் ஆகும். சரிங்களா? நீங்கள் எதனா வெளிநாடு போகணும், படிக்கிற குழந்தைங்க எது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, சார் நான் வெளிநாட்டுக்கு போ வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு எக்ஸாம் எழுதுறேன், அது. இன்னொன்று ப்ரொமோஷன். இப்போ இந்த மே மாதம்லாம் ப்ரொமோஷன் வருது, அதுக்காக நான் இப்போவே என்னுடைய என்னென்ன சாதனை பண்ணேன்னு சொல்லிட்டு எழுதி ஒரு ஸ்கோர் கார்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை அப்ரைசல் ஃபார்ம் நான் ஃபில் பண்ணி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். நீங்கள் இப்போவே பண்ணிடுறது நல்லது. ஏன்னா அடுத்தடுத்து மார்ச் ஏப்ரல்லாம் போகும்போது ஆஃபீஸ்லலாம் அந்த அப்ரைசல் டைம் வர வர அந்த ஹீட்டு, அந்த ப்ரெஷர் ஏறிக்கிட்டே வரும். அதனால் நீங்கள் இப்போவே எல்லாருக்கும் முன்னாடி ரெடி ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து யாருன்னா உங்கள் மேனேஜர் இல்லை உங்கள் மேனேஜரோட சூப்பர் பாஸ் வந்து கேட்கும்போது டக்குன்னு எடுத்து தரத்துக்கு ரெடியாக இருக்கும். எப்போவுமே உங்கள் மெயிலில் அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் என்னென்ன சாதனை பண்ணீங்கன்ற டீட்டெயில்ஸ் எப்பவுமே எடுத்து வைக்கணும். ஏன்னா ரிஷபம் வந்து அந்த சிம்பலுக்கு ஏற்ற மாதிரி காளமாடு என்னென்னா பொதி சமூகம், எல்லாருக்கும் வேலை செய்யும். ஆனால் நம்ம வேலைன்னு வரும்போது நம்ம கோட்டை விட்டுருவோம். எது எத்தனை பேர் ஆமான்னு சொல்கிறீங்கன்னு பார்க்கணும் கமெண்ட்டில். ஏன்னா ரிஷபராசி வந்து ஊருக்கே உழைக்கும், அவங்களுக்கு மறந்துடுவாங்க. ஆஃபீஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, கர்ணன் மாதிரி எல்லாருக்கும் வாரி அழைப்பாங்க, கடைசியில் அவங்க ஏமாந்துருவாங்க. அதனால் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அஸ்ட்ராலஜி பார்க்குறோன்னா ப்ராக்டிக்கலாக இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றதை பார்க்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். வெறும் நான் ஜோதிடம் கேட்டேன் கேட்டதுனால நான் ஜெயிப்பேன்றது கிடையாது. இன்னொன்று இப்படி நடக்கும்னாங்க அதனால இது நடந்துரும் அப்படி கிடையாது. ஒரு விஷயம் வந்து இப்படி நடக்க வாய்ப்புகள் இருக்குன்னு ப்ரெடிக்ட் பண்ணுறோம். அது இதை இதை பண்ணால் ஜெயிக்கலான்றதை நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் பண்ணும் போது தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அப்போது வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் என்னென்ன சாதனை பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். யார் எப்போ கேட்டாலும் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்குற மாதிரி டேட்டு டைமோட மெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மெட்ரிக்ஸோடு நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்யாணத்துக்கும் நல்ல டைம் கூடியிருக்கு. தாராளமாக பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்கலாம். அது உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமெல்லாம் சூப்பராக ஒர்க் ஆகும். சுக்கிர ஹோரையிலலாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கை கூடும். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு எதுனா இருந்தால் அதெல்லாம் கம்மியாகும். நிறைய பேருக்கு இதில் வந்து சில பேருக்கு டயபெட்டிஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஐயா எல்லாருக்கும் கிடையாது, ஜாதகங்கள் பொறுத்து மாறும். ஆனால் உங்களுக்கு உடல் உபாதைகள் எதுனா இருந்தால் அது கம்மியாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, நான் கடன் தேடிட்டு இருக்கேன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த கடன் வர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எது தேவையோ அது மட்டும் வாங்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். நல்ல குருமாருடைய ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இப்போ கனகப்பட்டியார் இருக்கார், சாய்பாபா இருக்காங்க, இவங்களுடைய ஃபோட்டோவை வந்து ஹாலில் மாட்டிக்கோங்க. ஏன்னா பெட்ரூம் ஃபேமிலி இருக்கிற பெட்ரூமில் சாமி ஃபோட்டோ ஜென்ரலாக ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். ஹா ஹாலில் இருக்கிறது நல்லது. சரி, நீங்கள் பெட்ரூம்லேருந்து எழுந்து வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாலில் குருமார்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். குருமார்கள் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த குருமார்கள் பார்க்க பார்க்க நீங்கள் வந்து வாழ்க்கையில் ரொம்ப நல்லா மேலும் மேலும் வளர்றீங்க. தொழிலில் ப்ரமோஷன் மெயினாக ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷன், இல்லை வெளிநாடு போகிறது, இல்லை ஷார்ட் டேர்ம் அசைன்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஷார்ட் டேர்ம் அசைன்மெண்ட்ஸ் போகிறது, இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக வாய்ப்புகள் இருக்குது. செலவு மட்டும் கொஞ்சம் செலவு வர மாதிரி இருக்கும். சுப செலவுகளாக அமைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வழக்கு மட்டும், ஏன்னா உங்களுக்கு ஃபினான்ஸ் சொல்லித்தர தேவையில்ல, ஃபினான்ஸாக நீங்கள் கெட்டிக்காராக இருப்பீங்க. எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ பணம் கொடுக்குறோன்ற அந்த கேல்குலேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயார், இல்லை சிவபெருமான முழு அலங்காரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. பால் சம்பந்தமான பொருட்களை சாமிக்கு நெய்வேத்தியமாகவோ பால் அபிஷேகமாகவோ பண்ணுறது நல்லது. வர மக்களுக்கும் பாலோ பாயாசமாகவோ நீங்கள் அன்னதானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இந்த மாதம் வந்து சிவராத்திரியெல்லாம் வருது பதினஞ்சாம் தேதி. அந்த சிவராத்திரி அப்போல்லாம் நீங்கள் இந்த தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, அன்னதானம்ன்றது எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இல்லை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரி இப்போ கேட்டிருந்தாங்க, ஆருத்ரா தரிசனத்துக்கெல்லாம் டொனேஷன் கேட்டிருந்தாங்க. என்னங்க ஐயா கொடுக்க போறீங்கன்னா காளான் பிரியாணி போடுறேன்றாங்க. அதனால் ஏதோ ஒன்று செய்யணுன்றதுக்காக செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. காளான் வந்து வெஜிடேரியன் சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து ஒரு பேரசைட். மஷ்ரூம்ன்றது ஒரு பேரசைட். அது ஆக்சுவலாக அது நான்வெஜ் தான் அது, சரிங்களா? அது அதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் சில கோவில்களில் காளான் பிரியாணி போடுறாங்க. இது நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும், அதான் ப்ரமோஷன், கல்யாணம், குழந்தை பாக்கியம், இதுக்கெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா நீங்கள் பால் சம்பந்தமான பொருட்களை அன்னதானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா தயிர் சாதமாக கொடுக்குறது நல்லது. இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லாருக்குமே நல்ல மாதமாக அமைய divine தினேஷின் வாழ்க வளமுடன். உங்களுடைய ராசிக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஓவராலாக நம்ம லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்கும், படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், நம்ம வந்து கல்யாணத்துக்கு யார் யாருக்கு டைம் நல்லாயிருக்கு, லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, உடல் உபாதைகள், உடல் நலம் எப்படி இருக்கும், மனநலம் எப்படி இருக்கும், யாருக்கு கையில் காசு வரும், யாருக்கு கடன் வரும், யார் யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கடன் வாங்கலாம், யாருக்கு வந்து தொழில் அமையும், யாருக்கு வேலை நல்லா அமையும், யாருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும், யார் யார் எது எதில் அட்வான்டேஜ் இருக்குது, எது எதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இது சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா தமிழில் தமிழ் மக்கள்னு எடுத்தாலும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பொதுவான பலன்களாக சொல்லியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேணும்னா தனியாக கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதை நம்ம தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும் போது அது இன்னும் அக்யூரேட்டாக உங்களுக்கு போய் சேரும். முக்கியமான நிகழ்வுகள் இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டு ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம். தைப்பூசம் ஒன்றாம் தேதியே வந்துடுது, பதினஞ்சாம் தேதி நமக்கு வந்து சிவராத்திரி வருது. இந்த ரெண்டு நாட்கள்லையும் நல்ல விரதம் இருந்து சாமியை உங்களுக்கு வந்து எந்த சாமின்னு சொல்லியிருப்போம், எந்த மாதிரி அன்னதானம் பண்ணால் நல்லது, எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா நல்லதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அந்த கலர் துணியோ அந்த உணவு அன்னதானங்களோ இந்த ரெண்டு நாளில் நீங்கள் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கான விரத முறைகள்லாம் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம சேனலில் இப்போ கொடுப்போம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் மாதமாக அமையும். உடனே எனக்கு இது நடக்கிற அது நடக்கணும்னா டக்கு டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு கமெண்ட் போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து இது வந்து நடக்க போகிறது தான் சொல்லியிருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பேட்டர்ன்றதை பார்த்துட்டு செய்யுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அக்யூரசி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் உங்கள் Dr. Divine Dinesh. எல்லாரையும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.